Hello friends, welcome to my channel See Your Love episode 6. Episode 6ஓட ஸ்டார்டிங்கில் அங்கே யாங் செங் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது அவன் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் ஷேர் பண்ணிகிட்ருக்கான் யாங் ஜியாங் கிட்ட. ஏன் நீ ஓடி போனேன்னு அவன் கேட்டான்ல, அதுக்கான பதிலை சார் இப்போ தான் சொல்கிறாரு. அதாவது எனக்கு இருக்கவே பிடிக்கல இந்த லைஃப்பில், என் அம்மா இறந்து போனதுக்கப்புறம் நான் தனியாகவே இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் எழுதி அப்படியே இவனுக்கு காட்டிகிட்டே இருக்கான். சின்ன வயசுலேயே எங்கள் அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க. ஸோ எனக்கு அப்போ ஞாபகமே இல்லை. என்னோடய லைஃப் டோட்டலாக அப்படியே மாறின மாதிரி இருக்குது. யாருமே இல்லை. 5 மணிக்கு எந்திரிக்கணும், 6 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும், 7 மணிக்கு ஸ்கூலுக்கு கிளம்பியே ஆகணும், 8 மணிக்கு எக்ஸாமு. என்னோடய சைல்ட்ஹுட் எல்லாமே இவ்வளோ தான், இதுக்கு மேலே எதுவுமே இல்லை. ஸ்லீப்பிங், ஸ்டடி, எக்ஸாம்னு இப்படியே போயிட்டே இருந்தது. என்னோடய கிராஜுவேட் பற்றி அப்பா கிட்டே எதுவுமே ஷேர் பண்ணதே கிடையாது. அப்பா அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. இப்படியே என்னோடய லைஃப் போயிட்டே இருந்தது. எப்பயுமே அப்பா என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் கேட்கணும், அதுபடி தான் நான் ஒர்க் பண்ணணும். அது அப்படியே என்னோடய லைஃப்பில் எல்லாமே போயிட்டே இருக்குது. எனக்குன்னு தனியாக எதுவுமே இல்லை. என்னை பற்றி கேட்குறக்கு யாருமே இல்லை. என் மனசில் இருக்கிறத யார்கிட்டையும் நான் ஷேர் பண்ணதே இல்லை. என்னோடய லைஃப்பில் இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு என்ன தெரியுமா, எனக்கு ஒரு ஃப்ரீடம் வேணும், ஃப்ரீயாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே யாங் ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே எழுதி எழுதி காட்டிகிட்டு இருக்கான் ஜியாங் கிட்ட. என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் நான் அந்த செஸ் போர்டில் இருக்க ஒரு காயின் மாதிரி, அவருக்கு எங்கெல்லாம் மூவ் பண்ணணும்னு தோணுதோ அதே மாதிரி அவர் என்னை மூவ் பண்ணிகிட்டே வருவார். லவ் அப்படிங்கிறது அங்கே எதுவுமே கிடையாது, அவரை பொறுத்த வரைக்கும் கமிட்மெண்ட் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே யாங் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறான். இதெல்லாம் கேட்கும்போது ஜியாங்க்கு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு நிமிஷம் இங்கே பாருன்னு சொல்லிட்டு கை அப்படியே பறக்கிற மாதிரி செஞ்சு காட்டுறான். என்ன பண்ண நீ அப்படின்னு சொல்லி யாங் கேட்க, அது அப்படின்னு சொல்லி அவனோட பேர் எழுதுறான். அதாவது யாங் ஷியாங் அப்படிங்கிறத இவனோட பேர். ஸோ அதை எழுதி காட்டுறான். உன்னோட பேர் தான் அது அப்படின்னு சொல்ல, என்னோட பேரா யாங் ஷியாங் அப்படின்னா இப்படியா அப்படிங்கிற மாதிரி கையை அவன் ஆட்டி காட்டுறான். கொஞ்சம் தள்ளி வச்சு பண்ணு அப்படின்னு சொல்லி பறக்கிற மாதிரி கையை அப்படியே செஞ்சு காட்டுறான். உன்னோட நேம்க்கான மீனிங் என்ன தெரியுமா, ஜியாங் அப்படின்னா பறக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ உனக்கான ஃப்ரீடம் உன் பேர்லேயே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவன் காட்டுறான். அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஜியாங்க்கு. அப்படியே ஒரு மாதிரி யாங் அதை ஹாப்பியாக பார்த்துட்டே இருக்கான். உனக்கு எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் நீ ஃப்ரீடம் எடுத்துக்கோ, ஜாலியாக இருக்கும்னு சொல்ல, ஓ அப்படியா, ஃப்ரீடம் எப்படி சொல்லணும் சைன் லாங்குவேஜில் அப்படின்னு சொல்லி கேட்க இப்படி இப்படி கையை ஆட்டி ஆட்டி காட்டுறான். ஸோ அதே மாதிரி இவனும் பண்ணிவிட்டு, ஓ இதான் ஃப்ரீடமா, இப்படி தான் சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி சைன் லாங்குவேஜ்லேயே பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். முடிஞ்ச அளவுக்கு சைன் லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு நினைப்பான் போல். ஸோ அதை அப்படியே கேட்டுட்டு அதே மாதிரியே யாங் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். ஸோ கண்டிப்பாக உன்னோட கனவு நனவாக மாறும், ட்ரீம்ஸ் கம் ட்ரூ அப்படின்னு சொல்ல, இது எப்படி செய்யணும், ட்ரீம்னா இந்த மாதிரி பண்ணுமா, கம்ஸ்னால் இப்படி பண்ணணுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு குட்டி குட்டியான அந்த வேர்ட்ஸுக்கும் எப்படி சைன் லாங்குவேஜ் பேசணும் அப்படிங்கிற மாதிரி யாங் எல்லாத்தையுமே ஜியாங் கிட்டேருந்து கற்றுக்கிட்டு அதே மாதிரி செய்கிறான். வீட்டுக்கு வந்து அதே இதை திரும்ப திரும்ப செஞ்சு செஞ்சு பார்க்குறான். இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டே இருக்க, அப்புறம் நம்ம செங்கை தான் காட்டுறாங்க. செங் அப்படியே உட்காந்து பாரில் சுற்றி சுற்றி பார்க்குறான். ஆக்சுவலி இவன் ஷின்னுக்காக தான் அங்கே வந்திருப்பான் போல். எல்லாரும் வராங்க போகிறாங்க, சிங்கை மட்டும் காணுமே அப்படிங்கிற மாதிரி சின்ன தேடிட்டே அப்படியே அவன் அவன் பார்த்துட்டே உட்காந்துருக்கான். லாஸ்ட் எபிசோடில் ஒரு பையன் வந்து இவன்கிட்ட அப்படியே ஃப்ளட் பண்ணான்ல, அவன் மறுபடியும் வரான். ஹை, மறுபடியும் நம்ம மீட் பண்ணிட்டோம், எனக்கு ட்ரிங்க் வாங்கி தரியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்று கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே சேங்க அவனை பார்த்துட்டே இருக்க, இன்றைக்கி நைட் நீ எனக்காக இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க, சாரி இன்றைக்கி எனக்கு மூடு இல்லை, ஜஸ்ட் ட்ரிங்க் மட்டும் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, நாளைக்கு நான் அப்ராட் போயிடுவேனே அப்படின்னு சொல்ல, ஓ பார்த்துப்போ, சரி ஓகே, அடுத்த டைம் ஆனால் கண்டிப்பாக நோ சொல்லவே கூடாது, நான் கூப்பிட்டோன்னே வரணும் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் கேட்க, கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேங் சிரிச்சுட்டே இருக்கான். ஆனாலும் அவன் சின்னத்தான் தேடிட்டு இருக்கான் போல், மறுபடியும் சுற்றி சுற்றி வெளியவே பார்க்குறான் அவன் வரானான்னு. ஸோ இது எல்லாமே நம்ம பார் டெண்டர் கியூட்டி பாய் இருக்கான்னு அவன் வாட்ச் பண்ணிவிட்டு, போதும் போதும் ரொம்ப தப்பாக பண்ணுற, என்ன ஆச்சுன்னு தெரில, இப்போல்லாம் நீ வேறு மாதிரி இருக்கேன்னு சொல்லி கேட்க சிரிச்சுக்கிட்டே அவனை பார்க்குறான். அதாவது நான் உன்கிட்ட சொல்லலாம், பட் சொன்னால் அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்காதுல்ல, எனக்கு ஜாலியாக தான் இருக்கும், மறக்க முடியாமல் அன்றைக்கி ஏதோ நடந்திருக்கு உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில, கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அமைதியாரு, இதை பற்றி வெளியே சொன்னால் கண்டிப்பாக அது ஜாலியாக இருக்காது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்க, நானும் சொல்ல மாட்டேன்னு அவனும் சொல்கிறான். ஒரு வழியாக ட்ரிங்க் பண்ணிவிட்டு அவன் வர மாட்டேங்கிறான். சரி கிளம்புறேன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வர, இந்த பக்கம் யாரோ ஒருத்தர் ஃபாலோ பண்ண மாதிரி இருக்குது. சிந்தா அங்கே நிற்கிறான்னு நினச்சிட்டு, ஸோ கண்டிப்பாக நீ என்னை ஃபாலோ பண்ணிட்டு வருவ, பார்க்கலாம், இன்றைக்கி ஒரு கேம் விளையாட போகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக அந்த பக்கம் போயிட்டே இருக்கான். நம்ம செங்கை ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு கருப்பு உருவம் அப்படியே போயிட்டே இருக்குது. அது சின்னதாக இருக்கும்னு நினச்சிட்டு இவனும் வேணும்னே சிரிச்சுக்கிட்டே தான் அந்த பக்கம் போயிட்டே இருக்கான். பட் அந்த ஆள் வேறு யாரோ, அவன் அப்படியே இவனை ஃபாலோ பண்ணிகிட்டே வரான். இவனும் அப்படியே போய்கிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா ஒரு இடத்துல சின் வந்து டக்குன்னு செங்கோட கழுத்தில் கை வைக்க, மாட்டிக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி அவன் கையை பிடிக்க, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ, சும்மா சும்மா இதே மாதிரி பண்ணாத, நீ 1000 டைம் ட்ரை பண்ணாலும் இந்த மாதிரி நடக்கவே நடக்காது, உன்னால் என்ன பிடிக்கவே முடியாது, இங்கே பாரு சண்டை போடணுன்னா 1 to 1 வா, இப்படிலாம் பண்ணாத, நீ மட்டும் தனியாக அடிச்சா அது சரியாக இருக்காதுன்னு சொல்லி சின் அப்படியே அழுகிற மாதிரி பேசுகிறான். அப்படியா பரவாயில்ல, இந்த டைம் நீ என்ன பண்ணுவியோ பார்க்கலாம், நீ 10 டைம் என்கிட்ட சண்டை போட்டாலும் நீ வின் பண்ண முடியாது, முதல்ல என்னை விடு, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, சும்மா எதுக்கு என்னை அடிச்சுட்டே இருக்க, உனக்கு அறிவு இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு கத்திட்டு விடுறா விடுறான்னு சொல்லிட்டு இருக்கான். இங்கே நடக்கிறதெல்லாம் அந்த கருப்பூர்வம் தள்ளி நின்று பார்த்துட்டு தான் இருக்குது. அவனுக்கு டவுட்டாக இருக்குது, என்னடா நம்ம ஏதோ பண்ண வர இவ ஏதோ மாற்றி பண்ணிட்டானே, லாஸ்ட் டைமும் இவனை நம்ம பார்த்தோமே, யாராக இருக்கும் இவன் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிவிட்டு இவனை அனுப்புனால அந்த கேங் லீடர் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, மிஸ்டர் டாங் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னை நம்பாமல் இன்னொருத்தரை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க அப்படித்தானேன்னு சொல்லி கேட்க, என்னது இன்னொருத்தனா, ஆமாம் சொல்லுங்கள் எதுக்கு இன்னொருத்தனை அனுப்புனீங்கன்னு சொல்லி கேட்க, இங்கே பாரு உன்னால் அவனை கண்டுபிடிக்க முடியல, நான் கொடுத்த வேலையை சரியாக செய்ய முடியலன்னா ஒத்துக்கோ, அதுக்காக அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணாத, நீ நான் சொல்கிற வேலையை பண்ணுன்னு சொல்ல, நான் ஃபெயில் ஆக மாட்டேன் கண்டிப்பாக பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அந்த ஆள் அப்படியே திங்க் பண்ணிகிட்டு இருக்க இந்த டாங்குக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. சொல்கிற வேலையை செய்யவே மாட்டானுங்கன்னு திட்டிகிட்டு இருக்க ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோனில் யாருன்னு பார்த்தா இவன் தான் நம்ம யாங்கோட கசினு. ஸோ யாங் நீங்களா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் பண்ணது என்னாச்சு? நீங்கள் கால் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி நாங்கள் ஏதாவது பண்ணுவோம். உங்களுக்கே அவன் எங்கே இருப்பான்னு தெரியும்ல, கொஞ்சம் சொன்னால் கரெக்டாக இருக்கும்லன்னு சொல்ல, இங்கே பாரு நான் உனக்கு கொடுத்த வேலையை மட்டும் நீ பாருன்னு சொல்ல, சரி சார் கண்டிப்பாக பண்ணுவேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு, இவன் இருக்கான் நிச்ச, இவன் இவ்வளோ அரகண்ட்டாக இருக்கான், இவன் கிட்டலாம் வேலை பார்க்கணும், ரிச்சாக இருக்கேங்கிற ஒரு காரணத்துக்காக தான்டா இருக்கேங்கிற மாதிரி கடுப்பாக இருக்க. சேம் டைம் அடுத்து செங்க தான் காட்டுறாங்க. சின்ன கட்டி போட்டுட்டு, இங்கே பாரு ஒன்னே ஒன்று சொல்லு, போன டைம் நடந்தது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, இந்த டைம் இங்கே பாரு நீ வேணும்னு அதில் பற்றிலாம் பேசாத சரியா அப்படின்னு சொல்ல, இது வேணால் நம்மளோட செகண்ட் டைமாக இருக்கும்ப்பா, ஆனால் இந்த டைம் கண்டிப்பாக நான் அப்படின்னு சொல்லி அப்படியே பக்கத்தில் வந்து நான் வேணால் சேஞ்ச் ஆகிக்குவா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இங்கே பாரு நகுந்த கழுத்தில் கத்தி ஏறிடும், உன்னை அனுப்புனது யார் அதை முதல்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி செங்க அவனை பார்த்து கேட்க, அது அப்படின்னு சொல்லி அவன் அமைதியாக இருக்கான், எதுவுமே பேச மாட்டேங்கிறான். சரி நீ எப்படி சொல்ல மாட்டேன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்தியை தூக்கி தலைக்கிட்ட கொண்டு போக, ஆமா அப்படின்னு சொல்லி டக்குன்னு மயங்கிடுறான். ஏன்டா நடிக்கிறேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். இவன் உண்மையாகவே மயங்கிட்டானான்னு பார்க்கறதுக்காக பக்கத்தில் போக டக்குன்னு அவனோட மண்டையை வச்சு இவன் மண்டையில் ஒரு அடி அடிக்க நம்ம செங்க பையன் பொசுக்கின்னு கீழே விழுந்துட்டான். அப்பா இவனெல்லாம் அடிக்க வேண்டியதாக இருக்குங்கிற மாதிரி சின்ன அப்படியே தலையை தடவிட்டே வந்து பார்க்குறான். ஒரு வழியாக இவன் கட்டை அவுத்துட்டு அவனை கட்டி போட்டுட்டு இதுக்கப்புறம் என்னோட டர்ன் ஆரம்பிச்சிருச்சு, இருடா அவனுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். இவனோட கத்தி வேற அங்கே கீழே இருக்கா. அந்த கத்தியை எடுத்து ஒரு செகண்ட் சுற்றி சுற்றி பார்க்குறான். இந்த கத்தியை வச்சு கண்டிப்பாக உன்னை ஏதாவது ஒன்று பண்ணணும்டா அப்படிங்கிற மாதிரி கத்தியை தூக்கிட்டு அப்படியே செங்க கொலை பண்ணலான்னு பக்கத்தில் கொண்டு போகிறான். ஆனால் அவனால் சுத்தமாக முடியல. ஏன்னா இவன் யோசிச்சு பார்க்குறான், இவனோட ஃப்ரெண்டை ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருப்பான் தெரியுமா, டே காக்ரோச்சை பார்த்தாலே நீ கத்துவ, நீ அடுத்தவங்களெல்லாம் கொலை பண்ண மாட்ட, உனக்கு அதெல்லாம் சரியாக வராதுடா அப்படின்னு. அது அப்படியே திரும்ப திரும்ப அவன் கண்ணு முன்னாடி வருது. இல்லை இல்லை கண்டிப்பாக நான் அவனை கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கத்தி எடுத்துட்டு அப்படியே தூக்கிட்டு கிட்ட போகிறான். பட் அவனால் சுத்தமாக முடியல, கையெல்லாம் நடுங்குது, ஒன்றுமே பண்ண முடியல. ஐயோ நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு ஒன்றுமே பண்ண முடியலையே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, பயமாக இருக்கேங்கிற மாதிரி ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. ஒன்றும் வேணாம் போ அப்படிங்கிற மாதிரி தள்ளி போய் உட்காந்துட்டான். போடா என்னால் முடியல, உன்னெல்லாம் கொலை பண்ண முடியலன்னு சொல்லி அவனை உதச்சிக்கிட்டே அப்படியே குத்த வச்சு சார் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு. சரி வந்ததுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லி அவனோட பர்ஸு, கையில் போட்டிருக்க வாட்சுன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த டைம் நீ தப்பிச்சிட்ட, அடுத்த டைம் தப்பிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் இங்கே நடந்தது எல்லாத்தையுமே யான்கிட்ட சொல்லிட்டு இருக்க, ஏ அவர் ரொம்ப நல்லவனாக இருக்கான் போல இருக்கு, யார் அனுப்புனா நான் தேடிட்டு இருக்கேன், நீ நல்லவன் சொல்லிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி அப்படியே சேங்குக்கு கடுப்பாக இருக்குது. யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. சரி ஓகே வரட்டும் அப்படிங்கிற மாதிரி பெல் ஆன் பண்ணி விட்டுட்டு அப்படியே வர, நான் நினச்ச மாதிரி இல்லை, எல்லாருமே பார்த்து நடந்துக்கோ சரியா, அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவன் என்ன டார்கெட் பண்ணல உன்னை தான் டார்கெட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா அங்கே வந்து நிற்கிறது நம்ம ஜியாங் கூட ஒரு பொண்ணு இருப்பாள்ல, அந்த லேடி சிஸ்டர் அவங்க தான். ஏய் நீயா அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி அப்படியே ஆச்சரியமாக அவ கேட்குறா. அவள் பேர் சாங்கு. இங்கே வா அப்படின்னு சொல்லி ஜியாங்கை தனியாக எடுத்துகிட்டு போக, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, நீ தான் அந்த யாங்கை பார்த்துக்கறக்காக அலர்ட் பண்ண ஆளா, நீ தான் அவன் செக்யூரிட்டி கார்டாக கூட இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் ஆமான்னு சொல்ல, அப்போ தான் அவனுக்கு புரியுது, ஒரு பணக்கார யூஸ்லெஸ் பிள்ளை ஒருத்தனை மீட் பண்ணேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓ, நீ அன்னைக்கு சொன்ன அந்த பையன் வந்தானா? ஆமாம் ஆமாம், அது இதே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நான் நினச்சி கூட பார்க்கல நீ இவங்க ஒர்க் பண்ணுவேன்னு, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்க அது எல்லாமே தெரியுது. பட் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பான் இவன்கிட்ட, எனக்கு என்னன்னு தெரியல, என் ஃபேமிலி சொன்ன வேலையை நான் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி யாங் இவன்கிட்ட சொன்ன எல்லாமே ஞாபகம் வருது. நீ நினைக்கிற மாதிரி அவன் கிடையாது, அவன் ரொம்ப நல்லவன்னு சொல்ல, அவன் நல்லவனாகவே இருக்கட்டும், நீ எதுக்கு பேர்டன் பண்ணிக்கிற, நீ கோவப்படாத, இங்கே எதுவுமே இல்லை சரியா, இப்படியே கோவப்பட்டால் உனக்கு வயசாயிரும் அப்படின்னு சொல்லி சாங்கை பார்த்து சொல்ல, எனக்கு வயசாகும் உங்க சொல்லு, நான் க்யூட்டா இல்லையா க்யூட்டா இல்லையான்னு சொல்லி கேட்க, நீ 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 ரொம்ப க்யூட்டாக இருக்க அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே சைகையில் பேசுகிறான். இப்படி ரெண்டு பேரும் சைன் பாஷையிலேயே பேசிகிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே தள்ளி நின்று அப்படியே யாங் கேட்டுகிட்டே இருக்கான். நம்மளும் சைன் லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு சொல்லி லேப்டாப் ஓப்பன் பண்ணி, சாரி ஐபேட் ஓப்பன் பண்ணி ஐபேடில் சைன் லாங்குவேஜ் கற்றுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். எப்படி ஹாய் சொல்லணும், ஹலோ சொல்லணும், என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வேர்டும் குட்டி குட்டியாக அவன் கற்றுக்கிட்டே இருக்க, அப்படியே அந்த பக்கம் போன யாங் இது எல்லாத்தையும் நின்று பார்க்க, அடப்பாவி இவன் சைன் லாங்குவேஜ்லாம் கற்றுக்கிறானா அப்படிங்கிற மாதிரி இவனை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு போகிறான். அதுக்கப்புறம் நம்ம ஜியாங்குக்கு வா நான் உனக்கு சைன் லாங்குவேஜ் சொல்லித்தரேன்னு சொல்லி குட்டி குட்டி வேர்ட்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துட்ருக்க இவனும் கற்றுக்கிட்டே இருக்கான். ஒரு வழியாக ரெண்டு பேரும் அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் அப்படியே போயிட்டே இருக்குது. கொஞ்ச நாளையே சைன் லாங்குவேஜ் நல்லா கற்றுக்கிட்டான் போல். சின்ன சின்ன வேர்ட்ஸும் ரொம்ப நல்லா பேசுகிறான். ஃப்ரூட்னா இப்படி தானே, thank you அப்படின்னு சொல்ல, ஃப்ரூட்ஸ்னால் இப்படி அப்படின்னு சொல்லி இவன் சொல்லி கொடுத்துட்ருக்க, இவங்க ரெண்டு பேரும் சைன் லாங்குவேஜில் பேசிக்கிறத அப்படியே தள்ளி நின்று செங்கு பார்க்குறான். ஆச்சரியமாக இருக்குப்பா இவனை பார்த்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்ட் செங்கு அப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்ருக்க, இவங்க ரெண்டு பேரும் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன வேர்ட்ஸும் ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க அதை ரசிச்சு ரசிச்சு நம்ம செங்கு பையன் தள்ளி நின்று பார்த்துட்ருக்கான். அதுக்கப்புறம் மார்னிங் உட்காந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க அவனுக்காக காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க, ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடையாதா அப்படின்னு சொல்லி சைன் லாங்குவேஜ்லேயே கேட்குறான். யாங் அப்படி கேட்க, உங்களுக்காக அது ரெடி ஆகிட்டு இருக்கு, சீக்கிரம் ரெடி பண்ணிடுவேன்னு சொல்லி இவனும் அப்படியே சைன் லாங்குவேஜ்லேயே சொல்கிறான். ஓ, ரெண்டு பேரும் அப்பயும் கேஷுவலாக சைன் லாங்குவேஜ் பேசிக்கிறாங்க. அதாவது யாங்க்கு இப்போ ஓரளவுக்கு நல்லாவே அந்த லாங்குவேஜ் எல்லாமே வந்துருச்சு, பரவாயில்ல ரொம்ப குயிக்காகவே கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி யாங் சொல்ல, நான் எப்பயுமே இப்படி தான், நான் எல்லா லாங்குவேஜும் ரொம்ப ஈஸியாக கற்றுக்குவேன், இதுவும் அதே மாதிரி தான் ரொம்ப ஈஸியாக எனக்கு கற்றுக்கிட்டேன், ஆனால் உனக்கு தெரிஞ்சது இது ஒரே ஒரு லாங்குவேஜ் மட்டும்தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்கவும் அப்படியே அவனோட ஃபேஸே மாறிடுது. ஜியாங்கோட ஃபேஸ் அப்படியே அப்செட் ஆகிற மாதிரி ஆகுது. அதை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது யாங்க்கு. யாங் ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டு, நான் சொன்னது உனக்கு கவலையாக இருக்கா, நான் உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இல்லை நீ கரெக்டாக தான் சொன்ன, எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு லாங்குவேஜ், அந்த சைன் லாங்குவேஜ் மட்டும்தான், அது மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் கேஷுவலாக அவனை பார்த்துட்ருக்கான்.
சரி ஓகேன்னு சொல்ல லைட்டாக அவனுக்கு இடுப்புலாம் வலிக்குது. இடுப்பு வலிக்குதுன்னு சொல்ல என்னாச்சு? வலிக்குது அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, லைட்டாக பேக் பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இன்னும் நீ வார்ட்ரோப்குள்ளே தான் தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். ஏய் நான் கிளாஸெட்குள்ளே தூங்குறது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்க, நீ எப்போ பார்த்துருக்க அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும், நான் ஒரு டைம் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். ஓ அப்படியே தூங்கும்போது உனக்கு பேக்கில் பெயின் வரும், ஸோ அது மாதிரி தூங்காத, ஏன் அங்கே போய் தூங்குற அப்படின்னு சொல்லி இவன் கேட்டுட்ருக்கான். சைன் லாங்குவேஜில் தான் பேசிக்கிறான். நான் அங்கே தூங்குனா ரொம்ப நிம்மதியாக அப்படியே தூங்குவேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது அடிக்கடி போய் கிளாசெட்குள்ளே தான் ஒளிஞ்சிப்பேன், அது அப்படியே எனக்கு பழகிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே உள்ளே இருக்கிறது தான் எனக்கு எப்பயுமே பிடிக்கும், ஏன்னா அங்கே எனக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கிற மாதிரி இருக்கும், என்னோட சின்ன உலகம் அதுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி எனக்கு தோணும் தெரியுமான்னு சொல்ல, இவன் அந்த கிளாசெட்குள்ளே அப்படியே மயங்கி போய் தூங்கிட்டு இருந்தான்ல, அதை அப்படியே ஜியாங் யோசிச்சு பார்த்துட்டு ஒரு மாதிரி அவனுக்கும் கவலையாக இருக்குது. அப்புறம் அவன் கையில் இருக்க அந்த ட்ரெஸ் அப்படியே எடுத்து காட்டுறான். இங்கே பார்த்தியா இந்த கப்பல், இது எதுக்கு தெரியுமா, இந்த போட்டில் தான் நான் ரைட் பண்ணிகிட்டே அப்படியே அதுக்குள்ளே போய் தூங்குற மாதிரி இருக்கும், நான் எனக்கு பிடிச்ச எல்லா இடத்துலையும் போவேன், என்னை எங்கள் அப்பானால கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு இடம் தான் அந்த இடம் அப்படின்னு சொல்லி அவனோட ஹாப்பினஸ்ஸை அவன் அப்படியே ஷேர் பண்ணிக்க, இது எல்லாத்தையும் கேட்கும்போது ஜியாங்க்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நீ ஒன்றும் இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத சரியா, இது சும்மா என் மனசில் தோணுச்சு அதான் சொன்னேன், உன் ஃபேஸ் ஏன் இப்படி மாறி இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிக்கிறான். எந்திரிக்கும் போது அப்படியே ஸ்லிப் ஆகி டக்குன்னு அவனுக்கு ஒரு கிஸ் பண்ண ரெண்டு பேரும் அப்படியே விழுகிற மாதிரி போகிறாங்க. ஒரு செகண்ட் அதை எதிர்பார்க்கவே இல்லை ரெண்டு பேருமே. ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது யாங்குக்கு. ஜியாங்க்கு அதுக்கு மேலே ஒரு மாதிரி இருக்குது. உனக்கான ஸ்நாக்ஸ் அங்கே ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன், நீ வெயிட் பண்ணு, நான் போய் ஸ்நாக்ஸை செக் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே அந்த பக்கம் ஜியாங் போக ஜெங் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஆஃபீஸ்க்கு போயிட்டான் போல சார். அங்கே ஒரு மீட்டிங் போயிட்டுருக்கு. மீட்டிங்கில் சார் அப்படியே தெரிஞ்ச மாதிரி எதேதோ பேசிகிட்டு இருக்கான். அந்த பில்டிங்கை சுற்றி இருக்க கவரேஜுக்கு எத்தனை, ஃப்ளோருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ், இவ்வளோ எப்படி கொடுக்கணும், அதாவது அங்கே எல்லாத்தையும் பற்றியும் நல்லா தெரியுமா, அதாவது சார் அப்படியே பில்டப் பண்ணி எல்லாத்தையும் பேசிகிட்டே இருக்க செங்குக்கு கூட ஆச்சரியமாக இருக்குது. இவனா அவன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க நம்ம சாங்கு பொண்ணு திரும்பி, உன் கால் சரியாயிடுச்சுல, சீக்கிரமாக ஒர்க் பண்ண வர வழியை பாருங்கள், அப்படி இல்லை உங்கள் அப்பாவை கூப்பிட்டு மிஸ்டர் பிரசிடென்ட் நீங்களே இங்கே வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல, என்னது அப்பாவை கூப்பிட்றியா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே வேலையெல்லாம் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே யாங்க்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்பா கரெக்டாக லாக் பண்ண அப்படிங்கிற மாதிரி சாங்கை பார்த்து செங் அப்படியே சிரிக்க, நீங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மூஞ்சியை முறைச்சி முறைச்சி பார்த்துட்டே அப்படியே யாங் உட்காந்துருக்கான். அடுத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடம்னா அது பொண்ணுங்க மனசுக்குள்ளே இருக்கிறத தெரியவே தெரியாதுன்னு தனியாக புலம்பிகிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் மண்டே இருந்து நான் ஒர்க் பண்ண போயிடுவேன்னு சொல்லி அப்படியே ஜியாங்கிட்ட சொல்ல, ஓ அப்படியா, அப்போ நீ உன் அப்பா சொன்னபடி உன் ஃபேமிலிக்கு ஏற்றபடி இந்த ஒர்க் பண்ண ரெடி ஆகிட்டியா அப்படின்னு சொல்ல, ஏய் உனக்கு எப்படி தெரியும்? ஒன்றும் இல்லை, நீ தானே சொன்ன உனக்கு இந்த ஒர்க் பிடிக்கலன்னு, பட் நீ அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம், பட் போறில அதனால தான் சொன்னேன்னு சொல்ல, என்னை பற்றி உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, thank you அப்படின்னு சொல்ல, தேங்க்யூவா என்னை பார்த்து சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படின்னு அவன் சொல்கிறான். உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணும், அதுக்கு பதில் சொல்கிறியா?
உனக்கு காது கேட்கலன்னு எப்போவாவது நீ ஃபீல் பண்ணியிருக்கியா அப்படிங்கிற மாதிரி யாங் கேட்குறான். அது கேட்டோடனே ஜியாங்கோட ஃபேஸ் அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. ஒரு செகண்ட் அமைதியாக அப்படியே அவன் குனிஞ்சிருக்க, இதுக்கு நீ பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவன் கையை லைட்டாக பிடிச்சிட்டு அவன் பேசுகிறான். அவன் அப்படியே அவனோட சைன் பாஷையில் பேசுகிறான். எனக்கு தெரியாது, நான் வந்து எப்போ காது கேட்காம போச்சுன்னு எனக்கு தெரியாது, அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறது என்ன சவுண்ட் என்னோடய மெமரியில் இல்லை, ஸோ அதனால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, இதுக்கு முன்னாடி நான் என்ன கேட்டிருந்தேன் அப்படிங்கிறது என் மைண்டில் இல்லை, அதை பற்றி நான் யோசிச்சது கூட கிடையாது, ஸோ அதனால் நான் எதையுமே இழக்கலையில, அதனால் அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவன் சொல்கிறான். அவன் சைன் லாங்குவேஜில் ஒன்று ஒன்று சொல்லும்போது அப்படியே அதை கேட்கும்போது யாங்க்கு அதை கேட்கும்போது கஷ்டமாக இருக்குது. நான் உன்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கட்டா, எப்படி உன்னால் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அவனும் அப்படியே அதுக்கான பதிலை சொல்லிகிட்டே இருக்கான். அது அப்படியே பழகிருச்சு அப்படின்னு. ஸோ நீ எப்படி இது எல்லாத்துலேருந்து வெளியே வர கற்றுக்கிட்ட, அதே மாதிரி நானும் என்னோடய ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வர கற்றுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் கொஞ்சம் ஹாப்பியாக பேசுகிறான். ஸோ இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தங்க மெசேஜ் பண்ணுறாங்க. அந்த மெசேஜை பார்த்துட்டு ஜியாங் அப்படியே ஹாப்பியாக அப்படியே மெசேஜ் பண்ணிகிட்ருக்க, யாருக்குடா இவன் இவ்வளோ ஹாப்பியாக மெசேஜ் பண்ணுறான், முகத்தில் எவ்வளோ ஒரு சந்தோஷம், இதுக்கு முன்னாடி இவனை இவ்வளோ சந்தோஷமாக நான் பார்த்ததே இல்லை, யாருன்னு பார்க்கலான்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்துட்டு அப்படியே அவன் கரெக்டாக ஜியாங்கோட பக்கத்தில் போகிறான். யாங் இவ்வளோ க்ளோஸாக வருவான்னு ஜியாங் அதை எதிர்பார்க்கல. டக்குன்னு திரும்பி அவனை பார்க்க ரெண்டு பேரோட ஃபேஸ் அப்படியே க்ளோஸாக இருக்குது. ஒரு செகண்ட் மார்னிங் ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிட்டது அப்படியே கண்ணு முன்னாடி வர அப்படியே அந்த ஹாப்பி மூமெண்ட்டோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.